எந்த பைக்லயும் போய் நீங்க ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்து ஒரு பைக்கை வின் பண்ணலாம்.
ரைடு ஒன்று போறேன், நீங்களும் வாரீங்களா? இது பாருங்க, புதிய புதிய கார் எல்லாமே இங்க வந்திருக்குது.
அதோட இதுல பிளஸ் என்னன்னு சொன்னா இதுக்கு பேட்டரிக்கும் மோட்டருக்கும் எட்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
இது அவங்களுடைய ஒரு சாம்பிளுக்கு தருவாங்க. இந்த பிஸ்கட் இங்க இருக்குது பாருங்க.
வழங்கக்கூடிய பரிசுகளை ஓட்டு வெல்லலாம்.
நேற்று
அதே மாதிரி இலவசமாக இந்த நாளில் வந்து ஸ்வீட் ஆக்குறதுக்கு நாங்க வந்து.
Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. ஒவ்வொரு வருடமுமே தவறாம நடக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சி யாழ்ப்பாணத்துல முற்றவெளி மைதானம். அதே போல இன்றைய தினமும் இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று தினங்களுமே பத்து மணிக்கு ஆரம்பமாகிறேன்னு சொல்லியிருக்கிறது. இப்ப சரியாக பத்து ஐம்பத்தைந்து. இப்ப அங்க இருக்கக்கூடிய விருந்தினர்கள், அது நிறைய நிறுவனங்களுடைய தலைவர்கள் எல்லாருமே அழைச்சு வரப்பட்டு இனிமே தான் அஹ் திறந்து வைக்கப்படுது. அதாவது இந்த ஆரம்ப நிகழ்வு நடக்க போது அதுக்காக இங்க எல்லாருமே அழைத்து வரப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப நிகழ்வுகள் எல்லாமே அஹ் கலாச்சார முறைப்படி எல்லாமே நாதஸ்வர இதுகளோட நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அஹ் விருந்தினர்களை கூட்டிட்டு வந்து ஒவ்வொருவர் நிறுவனங்கள் தங்களுடைய புதிய புதிய அஹ் உபகரணங்கள் அஹ் அது எல்லாத்தையுமே அவர்களுக்கு அஹ் விளங்கப்படுத்தக்கூடிய மாதிரியாக இருக்குது. இங்க அதான் நடந்து கொண்டிருக்கிறது. இங்க பாருங்க, இந்த இதை பாருங்க, இந்த வாகனத்தை இது அதிசொகுசு வாகனம் வந்து இருக்கிறது. வேற வந்து புதிய வரவாக கொண்டிருக்கிறது. இங்க வேற இப்படியே ஒவ்வொரு ஒரு நிறுவனங்களுக்கு அவர்களை கூட்டிட்டு போறோம். இதுல பாத்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக் கார்கள் எல்லாமே இருக்குது. இங்க பாருங்க, இங்கெல்லாம் மெலிபன் கண்டு ஒரு ஹவுஸ் மாதிரியே ஒன்று அடிச்சு வச்சிருக்கீங்கன்னா. இங்க பாத்தீங்கன்னா ரீச்சா இன்னைக்கும் இந்த முறை சர்வதேச வர்த்தக கண்காட்சியிலையும் தங்களுடைய காட்சி எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து காட்சிப்படுத்திருக்கணும். வணக்கம் அக்கா.
வணக்கம் மிஸ்.
இந்த முறை ரீச்சா என்னென்ன பொருட்களை கொண்டு வந்திருக்கிறீங்க?
ரீச்சால வந்து நாங்க கூடுதலா இல்ல, எங்களோட ரீச்சான்றது வந்து ஃபுல்லாவே ஆர்கானிக் தான். மெயினா வந்து சோப் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ஆறு வகையான சோப் இருக்கு எங்கள்கிட்ட. ஒன்று முல்தானி மெட்டி, சார்கோல், கோகோனட் ஆயில், கொப்பர்லி, மன்ஸ்தா, மூணு ஆறு வகையான சோப் இருக்குது. மற்றது வந்து இதுல வந்து காளான் கோப்பியும் கொண்டு வந்திருக்கிறோம். காளான் கோப்பி, நாவல் கோப்பியும் கொண்டு வந்திருக்கிறோம்.
காளான் கோப்பி. ஆ,
சுவர்காரருக்கு
இந்த சோப்பெல்லாம் நீங்க தான் நாங்க செய்யறீங்களா?
நாங்க செய்யற சோப் தான், எங்கட கைப்பட செய்யற சோப் தான் இது. இதுல வந்து எந்த விதமான கெமிக்கலோ எதுவுமே கலக்காத சோப் தான். கொப்பர்லி என்று சொல்றது வந்து குப்பை மேனியில செய்யற சோப். சின்னாக்களுக்கு வந்து கடியல் அப்படி எதுவும் இருந்தா இந்த சோப் வந்து டெய்லி யூஸ் பண்ணலாம்.
இதெல்லாம் என்ன விலை போகுது இந்த சோப்?
இது இருநூற்றி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா.
ஆ, இருநூற்றி தொண்ணூத்தஞ்சு.
இருநூற்றி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா. இது வந்து ஒரு செவ்வுல விசை விதையில செய்யற சோப். இது செவ்வுலின்னு சொல்லி ஒரு விதையில செய்யற சோப் தான் இது. வந்து இப்ப நாங்கள் நல்லா வள்ளையா இருக்கிறார்கள் வந்து இந்த சோப் வந்து போட்டா முகம் வந்து ரோஸ் கலர் அடிக்கும் இந்த சோப்ல வந்து. மற்றது சாக்கோல் வந்து கூடுதலா வந்து வாய்ஸ் யூஸ் பண்ற சோப் தான் இது. வந்து சிரட்டை கறியில செய்யற சோப். இதுல எங்கட கருப்பு மாக்குகள், டஸ்ட்டுகள், கரம் புள்ளிகள் அப்படி எதுவும் இருந்தா இந்த சோப்புல வந்து எடுபடும். மற்ற இது கோகோனட் ஆயில் வந்து இப்ப நாங்க வெயில்ல போவைக்க வேற சோப்புகள் போட்டா எங்களுக்கு வந்து முகம் கருப்படிக்கும். இந்த சோப் போட்டா பொலிஷிங் பண்ணிட்டே இருக்கும்.
இதெல்லாமே எல்லாமே இருநூற்றி தொண்ணூத்தஞ்சு தானா?
இருநூற்றி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா தான் எல்லாமே.
ஆ
இது நாவல் கோப்பி வந்து அறுநூற்றம்பது ரூபா, காளான் கோப்பி வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபா.
ஆ
மற்றது வந்து இதுல வந்து எங்களோட வேற வேற ப்ராடக்ட்ஸ்களும் இருக்கு, எல்லாமே கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆ எல்லாம் கொண்டு வந்துருக்கீங்க. இது பாருங்க, புதிய புதிய கார் எல்லாமே இங்க வந்திருக்குது. நிறைய வித்தியாசமான அமைப்புகள் எல்லாமே இருக்கு இந்த காரு.
ஹாய் வணக்கம். இப்போ நாங்கள் jaffna சர்வதேச வர்த்தக சந்தையில் டிமோ சார்பாக நாங்கள் ஒரு ஸ்டோர் ஒன்று போட்டிருக்கிறோம். தனியாக விற்பனைக்கு மட்டும் இல்லாமல் வாடிக்கையாளர்கள் வந்து எங்களோட இருக்கிற ப்ராடக்ட்ஸை அனுபவித்து பார்க்கணும், ஸ்டார்ட் டெஸ்ட் டிரைவும் கொண்டு பார்க்கணும். என்னென்ன வாகனம் வாங்கணும்னு சொல்லி நிறைய பேருக்கு ஆசை இருக்குது. ஸோ எங்கே வாங்குறது, வாரண்டி சம்மந்தமாக என்னென்ன கம்பெனி, இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது, என்னென்ன விலைகள்ல இருக்குது, ஏன்னா ஒரு ஒரு கார் சேல்ஸில் கார் வாங்குறதுக்கும் கம்பெனியில் கார் வாங்குறதுக்கும் சரியான டிஃபரன்ஸ் இருக்கு. எங்கிட்ட இப்போதைக்கு நாலஞ்சு மாடல்ஸ் இருக்கு. பட் இது வந்து பஞ்ச் என்ற ஒரு இவி, இது full electric vehicle.
Electric car.
யா, இது முப்பத்தஞ்சு கிலோ வாட்ஸ் பேட்டரி. ஒருக்கா ஃபுல் சார்ஜ் பண்ணினா தனி டிரைவர் மட்டும் சொன்னால் முந்நூற்றி நாற்பது கிலோமீட்டர் முந்நூற்றம்பது கிலோமீட்டர் ஒர்க் பண்ணும். நாலு பேர் ஏர் கண்டிஷனோட நாலு பேர் ஏர் கண்டிஷனோட ட்ராவல் பண்ணுறேன்னு சொன்னால் முந்நூறு கிலோமீட்டர் இருக்கு. அதோட இதுன்ற பிளஸ் என்னன்னு சொன்னா இதுக்கு பேட்டரிக்கும் மோட்டருக்கும் எட்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். கம்பெனியாலேயே எட்டு வருஷத்துக்குள்ள வர பழுதுகள் எல்லாத்துக்கும் கம்பெனி தான் பொறுப்பு.
இந்த காரை பாருங்க, இது ஒரு எலக்ட்ரிக் கார் உண்டு. இப்ப நிறைய பேர் பெட்ரோல் பிரச்சனை அந்த பிரச்சனை வரும்ன்றதுக்காக இப்ப நிறைய பேர் எலக்ட்ரிக் காரே வாங்கிட்டு இருக்கிறீங்க. அப்படியா நாட்களுக்கான ஒரு
அதோட மேல சன்ரூஃப்
ஆஹ் இங்க ஆட இங்க பாருங்க, இது இந்த சின்ன ஆக்கள் வச்சுக்கிறாக்களுக்கெல்லாம் இது விருப்பமா இருக்கும். இங்க மேல இது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த காலத்துல இப்ப எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வாகனம் வீட்டுல இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்காக நிறைய பேருக்கு வந்திருக்கக்கூடிய கார் எல்லாமே இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சியில புது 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 நிறைய கார்கள் எல்லாமே வந்திருக்குது. பெட்ரோல் காரும் சரி, இல்ல எலக்ட்ரிக் காரும் சரி, நிறைய வந்திருக்குது. இப்ப எல்லாமே நீங்க இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சதுகளை நீங்க இங்க அவங்களே எல்லாருமே விளங்கப்படுத்தணும், என்ன மாதிரி மாடல்ல இருக்குது, இதால என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்குது. புது புது கார் எல்லாமே இருக்கு. என்னடா எல்லாருக்கும் இப்ப ஒரு கார் வாங்கணும், வீட்டுல முந்தி சைக்கிளோ பைக் இருக்கிற மாதிரி எல்லாத்து வீட்லயுமே இப்ப கார் இருக்கணும் அப்படின்றது எல்லாருடைய ஒரு தேவையாவும் ஒரு விருப்பமாவும் இருக்குது. இப்ப இங்க பாத்தீங்கன்னா நிறைய கார் வந்திருக்குது. கார் பிரியர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, கார் வந்திருக்கு. எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்ப நாங்க வந்த வாசல்லே பாத்தீங்க அப்படின்னா மலிவன் கம்பெனியோட அப்படியே பெரிய பிரம்மாண்டமாக அவங்களுடைய காட்சி அறையை நிறுவி இருக்கணும். அங்க போய் பாப்போம். நிறைய அவங்கள்ட்ட நிறைய என்ன சொல்றது பிஸ்கெட் இருக்கு, நிறைய சாக்லேட் இருக்கு, நிறைய இருக்க இருக்க போய் பாப்போம். இது அவங்களுடைய ஒரு சாம்பிளுக்கு தருவாங்க. இந்த பிஸ்கெட் இங்க இருக்குது பாருங்க. பசியோட வாரீங்கன்னா கவலைப்பட தேவையில்லை. ஃபர்ஸ்ட் இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு தருவாங்க. மெலிவெல்ல பிஸ்கெட் தந்திருந்தவங்க இனி டீ தான் பிஸ்கெட் சாப்பிடலாம். அப்ப டீயும் கொடுக்குறாங்களா வாங்க இருக்கா.
காசு வாங்குறீங்களா? பூ கொடுத்து காசு வாங்குறீங்களா?
ஆஹ் ஒன்று பிடிச்சிட்டேன் சார். அச்சு புடி, இதே புடி சார், இதே என்றாலும் இது இங்க இதை புடி சார், இது இதை புடி, இதை புடி, இதை புடி. ஐயோ,
உங்களுக்கு ஆரோக்கிய செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அதோட உங்களுடைய உணர்வு இருக்கிறது இருக்கிறது பெண்களுக்கு செய்யக்கூடிய எல்லாருக்குமே நாங்கள் பரிசுகள் கொடுக்கிறோம். அது மட்டுமல்லாது
இது பாருங்க, இது புதுசா ஒரு மிஷினோடு இருக்குது. இந்த மிஷினாலேயே இந்த இதுகள் எல்லாமே கைகளால செய்யாம மிஷினால இந்த பாருங்க, இவ்வளவு லட்சுமி எவ்வளவு அழகா செய்திருக்கு. இங்க பிள்ளையார பாருங்க. இங்க இது பாருங்க, காஸ்மெட்டிக் ஐட்டங்கள் இருக்குது இதுல. இங்க பிரிட்டிஷ் காஸ்மெட்டிக். இங்க பாருங்க, இங்க எல்லாமே ஃப்ரெஷ்ஷான நல்ல அழகான நல்ல வாசமான மாம்பழம் எல்லாமே இருக்கு. ஆஹா, இங்க பாருங்க, நீங்க மருந்தடிக்காத நல்ல பழங்கள் வேணும் அப்படின்னா இங்க வர்த்தக சந்தைக்கு வந்தீங்கன்னா இவங்களுடைய இவங்களுடைய இந்த காட்சியறைக்கு வந்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம்.
Dried mango and this one is mango leather.
ஆஹ் மேங்கோட அந்த தோல் ஆஹ் இங்க பாருங்க, இது மேங்கோட லெதரா. இது நாங்க மாம்பழத்தின் உள்ள சாப்பிட்டு அந்த தோலெல்லாம் எரிஞ்சிருவோம் இல்ல, அதை வச்சுதான் இது செய்திருக்கேன். கொஞ்சம் புளிப்பா இருக்கு. இது பனாட்டு மாதிரி இருக்குது, பனாட்டு டேஸ்ட். இது
Dried mango.
இதுவும் பனாட்டு மாதிரி தான் இருக்கு. ரெண்டும் நல்லா இருக்கானே. இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷான மாம்பழமும் நீங்க இங்க பெற்றுக்கொள்ளலாமுங்க.
நாற்பத்தி ஆறு வருட பாரம்பரியத்தை கொண்ட ருகுணு சோயாவின் ரோனு நிறுவனத்தினுடைய ஏராளமான உற்பத்திகளை நாங்கள் இங்கே சேல்ஸ் பண்ணி வந்துருக்கோம். இன்றைக்கு யாழ்ப்பாண மக்களுக்காக நாங்கள் இருபத்தஞ்சு வித டிஸ்கவுண்ட்ல வந்து இந்த உற்பத்தியை தந்து வந்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாண கறித்தூளை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது சாதாரணமா வெளியில வந்து இருநூற்றி முப்பது ரூபா, இந்தியாவில வந்து நாங்கள் நூற்றி எழுபது ரூபாய்க்கு தரோம். அது மட்டும் இல்லாம இந்த இங்க நாங்க உற்பத்தி உற்பத்தி செய்யற சகல பொருட்களையுமே வந்து நாங்கள் இங்க உங்களுக்கு டேஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படி வாங்க. இப்போ வந்து எங்கட சமையல் கலைஞர்கள் வந்து இங்க சமையல் எப்படி செய் சமையல் நடந்து கொண்டிருக்கு. இதை வந்து நாங்க சனத்துக்கு வந்து டேஸ்ட் பண்ண கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம எங்கட இந்த கொத்து இன்செக்ட் கொத்துன்னு உடனடியா தயாரிக்கக்கூடிய கொத்து ரொட்டி இப்ப எங்கள்கிட்ட விற்பனையில இருக்கு. அதை கூட நாங்கள் உங்களுக்கு வந்து மிக விலை குறைஞ்ச விலையில தரோம். நுழைவாயிலுக்கு பக்கத்துல எங்கட வாகனம் இருக்கு. அந்த வாகனத்துல போனீங்கன்னு சொன்னா நீங்க கொத்து, அதாவது கொத்து ரொட்டியை வந்து சுட்டு வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
இங்க பாருங்க, இங்க இந்த தோலை கட்டி தயாரிப்புகள், அதாவது இங்க யாழ்ப்பாணத்திலேயே தயாரிக்கக்கூடிய பானங்கள் எல்லாமே இங்க காட்சிப்படுத்திருக்கணும். இங்க இருக்கக்கூடிய ஆக்களும் சரி, இந்த தூர இடங்கள் இருக்கக்கூடிய ஆக்களும் சரி, எல்லாருமே இந்த தோலை கட்டி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இங்க அதெல்லாமே காட்சிப்படுத்திருக்கணும். கிரேப் வைனும் இருக்கு இதுல. இங்க பாருங்க, நெல்லி கிரஸ் எல்லாமே இருக்குது. இதுல நெல்லி கப் ஜூஸ் கொடுத்துருக்கணும், நூறு ரூபாய்க்கு கொடுக்கணும். மாதுளை கப் ஜூஸும் இருக்குது, நூறு ரூபாய். இந்த வெயிலுக்குள்ள வாராக்கள் எல்லாருமே இதுல வாங்கி குடிச்சா தாகம் எல்லாமே அப்படியே போயிடும். இங்க வெயில் இல்லையென்றாலுமே நாங்க இவ்வளவு இடமே சுத்தி பார்க்கவே சரியான டயர்ட் ஆயிடுவோம். அப்ப நான் இங்க இதுல நெல்லி ஜூஸ் வந்து தந்தவங்க குடிக்கிறேன். நான் நெல்லி ஜூஸை பத்தி உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்னடா தோலை கட்டி அப்படின்றாலே எல்லார்ட்ட வீட்லயும் கட்டாயம் இருக்கு, எல்லாருமே குடிச்சிருப்பீங்க. உண்மைக்கும் திரும்பவும் நான் சொல்றேன், நல்ல டேஸ்டா இருக்கு. இங்க வந்தா கட்டாயம் நீங்களும் வாங்கி குடிங்க, வீட்டுக்கும் வாங்கிட்டு போங்க. இது பாருங்க, இரணைமடு விவசாய அமைப்புல இருந்து வந்திருக்கணும். சாரி, விவசாயம் இல்ல, மீன் அமைப்புல இருந்து வந்திருக்கணும். இதுல பாருங்க, பெரிய ஒரு இறால் இருக்கு. என்ன இந்த இறால் பேர்?
நன்னீர் இறாலா பாருங்க, இவ்வளவு பெருசா இருக்கு. ஆஹ் இதே மாதிரி இதுக்கும் நன்னீர் மீன் இது. இங்க பாருங்க, இதெல்லாமே இவங்க வந்து இதுல கொடுத்துட்டு இருக்கணும். நீங்களும் வடிவா டேஸ்டான சாப்பாடு சாப்பிடணும்னா சுத்தமானதா இதுல சாப்பிட்டு கொள்ளலாம். எவ்வளவு காலமா செய்யறீங்க இது?
இது இப்போ ஒரு ஒரு ஒன் இயரா தான் நான் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன்.
எப்படி இது எல்லாரும் வாங்குறணுமா? எப்படி உங்களுக்கு வரவேற்பு இருக்கு?
ஆ ஓகே. ஏன்னா இது வந்து புதுசா ஒண்ணு இங்க வந்திருக்கு தானே, இந்த மாதிரி ஒண்ணும் இல்ல.
ம்
அதால இதுல கலர்ஸும் வந்து அட்ராக்டிவா இருக்கு. கொஞ்சம் வெல்வெட் தன்மையா இருக்கிறபடியா கொஞ்சம் போகுது நல்லாவே.
ம் ஓகே. எங்க உங்களோட இது இருக்குது? எங்க
இது வந்து நாங்க கிளிநொச்சி கிளிநொச்சி மாவட்டமா.
கிளிநொச்சியில இருந்து வாரீங்க?
கிளிநொச்சியில நீங்க இதை பெற்றுக்கொள்ளணும்னா கிளிநொச்சியில டவுனுக்குள்ள பழைய கச்சேரிக்குள்ள வந்து கிளி கிளி முயற்சியாளர் சந்தையாண்டு உள்ளூர் உற்பத்தி செய்யற கிளிநொச்சி மாவட்ட முயற்சியாளருக்காண்டி ஒரு இடம் செய்து கொடுத்துருக்கிறேன். அந்த மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னா நீங்க இதை மாதிரி பெற்றுக்கொள்ளலாம்.
இதுல பாத்தீங்க அப்படின்னா ஃபோர் ஹவர்காரங்க வந்திருக்காங்க. இதுல என்ன விஷயம்னா, இப்ப நிறைய பேர் நாங்க இங்க இருக்க பொதுவாவே யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே பாத்தீங்கன்னா சரியான வெயில்ல இருப்போம், நிறைய டஸ்ட் எல்லாமே இருக்கும். அப்ப நாங்க எங்க முகத்தை எல்லாமே கவனிக்காம விட்டுருவோம். அப்ப எங்களுடைய முகம், எங்களுடைய ஸ்கின் என்ன கண்டிஷன்ல இருக்குது அப்படின்றத பார்த்து எங்களுக்கு ஏத்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் எல்லாமே அவங்க சொல்லுவாங்க. ஒரு டாக்டரும் இதுல இருக்கணும். நாங்க அவங்களோட கதைச்சு அவங்க என்ன சொல்றோம் அப்படின்றத பார்ப்போம்.
டைப்பை பார்க்க போறோம்.
ஆ.
சரியா? உங்களோட ஸ்கின் வந்து ஆயிலி தான் ஸ்கின். இந்த சீக் இந்த சீக்ஸ்ல வந்து ஒரு மாதிரி இருக்கும். இந்த அப்படி இருக்கும். நோஸ் ஏரியா பாருங்க, நோஸ் ஏரியால கூட பிளாக் அண்ட் ஒயிட்ஸ் கேட்டவங்களுக்கு வர இடம்.
ம்
சின் ஏரியா பாருங்க, உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்.
ஆ.
என்ன ஆயிலி தானே பாருங்க.
ம் ம்
இதுல ஆயிலா இருக்கு, இங்க ஆயிலா இருக்கு, இங்க ஆயிலா இருக்குது. என்ன உங்களுக்கு ஆயிலி ஸ்கின், பிம்பிள் இருக்குது உங்களுக்கு.
ஆ.
என்ன என்ன ஃபேஸ் வாஷ் என்ன கண்ட்ரோலுக்கு பாவிக்கிறோம் நீங்க?
ம் ஃபேஸ் வாஷ் பாவிக்கிறேன்ல, சோப் தான் பாவிக்கிறேன், பேபி சோப் பாவிக்கிறேன்.
அப்ப என்ன சோப் பாவிக்கிறோம்? பேபி சோப்பில் வந்து நன்மையும் இல்லை தீமையும் இல்லை. கட்டாயம் நீங்கள் வந்து சீபம் கண்ட்ரோலான ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும், எங்களோட ஸ்கின் வந்து இதை கூடி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகி நாங்கள் அதை கட்டாயம் க்ளோஸ் பண்ணணும். ஏன் க்ளோஸ் பண்ணணும்னா எங்களோட அந்த சுற்றுப்புற சூழலில் உள்ள டஸ்ட்டுகள் எல்லாம் வந்து இதுக்குள்ள போய் இன்னும் பிம்பிள் வந்து கூடுதலாக ஆகும். அப்போ நாங்கள் இதை டோனரை போட்டோம்னா பிஹெச் லெவல் வந்து சமநிலைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்யறோம்னா மாய்ஸ்சரைசர் எங்களோட ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி பாவிக்கிறோம்.
ஜெனட்டோட காட்சியறையில பாத்தீங்க அப்படின்னா இலவசமாக முகத்துக்கு ஃபேஷியல் செய்துட்டு இருக்கணும். இப்ப உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்களும் வந்து செய்யலாம். எப்ப நாங்க வர்த்தக கண்காட்சிக்கு வந்தாலுமே லங்கா சோயாக்கு வராம விட மாட்டோம்.
நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். எனவே வாருங்கள், வந்து எங்களுடைய சமோசாவினை கொள்வனவு செய்து கொள்ளுங்கள்.
அதே மாதிரி லங்கா சோயாக்கு வந்திருக்கிறோம்.
பெருமதியான பரிசுகளை வென்று கொள்ளுங்கள்.
அவங்க தங்களுடைய ஒவ்வொரு ஒரு பிளேவர்ல சோயா மீட் வச்சிருக்காங்க.
அதாவது
அது எல்லாமே டேஸ்ட் பண்றதுக்காக எல்லாருமே அந்த சரியா செய்து கொடுத்துட்டு சாப்பிட சொல்லுவாங்க.
தனித்துவம். எனவே வாருங்கள், வந்து கொள்வனவு செய்து கொள்ளுங்கள். பெருமதியான பரிசுகளை அங்கே உங்களோடு இருந்து கொள்ள போகிறார் எங்களுடைய மற்றொரு அறிவிப்பாளர்.
நாங்களும் ஒருக்க வாங்கி சாப்பிடுவோம்.
இலங்கையினுடைய முதல் தரமான எஸ் எம் எஸ் சரைச்சான் லங்கா சோய் அவருடைய பிரம்மாண்டமான கலைஞத்தோடு வந்திருக்கிறோம்.
என்ன ஃபிளேவர் இது? கறி கறி ஃபிளேவர்.
ஏதாவது ஏராளமான பரிசுகளோடு வழங்கக்கூடிய பரிசுகளை வந்து வெல்லலாம்.
நேற்று வீட்டையும் சோயா மிட்டாங்காரி
அதே மாதிரி இலவசமாக இந்த நாளில் வந்து ஸ்வீட் ஆக்குறதுக்கு நாங்க வந்து சோயா கறி தந்துட்டு இருக்கிறோம். ஏராளமான பரிசுகளோடு நாங்கள் காத்திருக்கிறோம். அதே மாதிரி எங்களுடைய டிவியுடைய சமபோஷா.
நான் சமைக்கிற அளவுக்கு இல்ல தான் ஓரளவு பரவாயில்ல. இப்ப எல்லாருமே என்ன யோசிக்கிறதுண்டா, உடல் எடையோ இல்ல ஏதாவது உடம்புக்கு பிரச்சனை அப்படின்றாலே ஏதாவது ஒன்று பாவிக்கணும் மாதிரி இருப்பீங்க. நிறைய பேர் தேடுறது என்னடா கிரீன் டீ தேடிட்டு இருப்பீங்க. அதுவுமே நல்ல இயற்கையானது ஒரிஜினலானது தேடிட்டு இருப்பீங்க. உங்களுக்காக இதுல இருக்குது பாருங்க, இது ஒரிஜினல் கிரீன் டீன்னு சொல்றவங்க பாருங்க. இதெல்லாமே இங்க இருக்குது. இது ஒரு பேக்கெட்ல வருது. இது விலை ஆயிரத்தி நானூறு ரூபா அடிச்சது. இப்ப டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல இந்த இதுக்கு வர்த்தக கண்காட்சிக்காக ஆயிரத்தி இருநூறு ரூபா கொடுத்துட்டு இருக்கேன். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்க ஒரு கிஸ்டோட பிரியர்கள் அப்படின்னு சொன்னா இங்க கட்டாயம் வாங்க. நீங்க கடைக்கு வாங்குற கடையில போய் வாங்கி காசு கொடுத்து வாங்குறதை விட இங்க வந்தீங்கன்னா அவங்க கடைக்கு கொடுக்குற விலைக்கே உங்களுக்கு பொருட்களை தரக்கூடிய மாதிரி இருக்கு. என்னன்னா நிறைய பொருட்கள் இங்க இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்காலும் சரி, மயோனிஸ் சரி, சோஸ் சரி, எல்லாமே கிஸ்டோடது இங்க இருக்குது. கட்டாயம் நீங்களும் வந்தீங்கன்னா குறைஞ்ச விலையில பெற்றுக்கொள்ளலாம், கடைகளுக்கு கொடுக்கக்கூடிய விலைகளுக்கு. இந்த பிஸ்கட் எல்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கும். இதெல்லாமே இங்க இருக்குது. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு பிஸ்கெட்டுகள் இருக்குது. இங்கால பாத்தீங்கன்னா மயோனிஸ் அந்த விஷயங்கள் எல்லாமே இதுல இருக்குது. சோஸ் இருக்குது. ஏன்னா கிஸ்டோட சோஸ் சொன்னா எல்லாருக்குமே பிடிச்சிருக்கணும். எல்லாமே இங்க இருக்குது. கிஸ்டோட நிறைய பிஸ்கெட் இருக்குது. எல்லாமே இதுல காட்சிப்படுத்திருக்கணும். அதுல சாம்பிள் எல்லாமே இதுல இருக்குது. இது ஒன்று இருக்கு. எல்லாமே சாக்லேட் ஃபிளேவர். இது என்ன பேர் அக்கா? இந்த பிஸ்கட்டோட சாம்பிள் தான் இது. நல்லா இருக்கும். அப்படியே ஒவ்வொரு ஒரு பிஸ்கெட்டுக்கு தனித்தனி தனியா சாம்பிள் இருக்குது. நீங்க எல்லாமே இங்க வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச பிஸ்கெட்டை வாங்கிட்டு போகலாம். சபமலுக்கு பாத்தீங்க அப்படின்னா இருபது வீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்கணும். இப்ப நீங்க கடையில வாங்குறதை விட இந்த மூணு நாட்களும் இங்க வந்து பெற்றுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு இருபது வீதத்துக்கு குறைவா தாரணம். எல்லாமே உங்களுக்கு பிடிச்சதுகளை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
இது பாருங்களேன், இது நல்லா இருக்குமே.
நீங்க சொந்தமா ஒரு பிசினஸ் செய்ய போறீங்களா? அப்ப உங்களுக்கான ஒரு இடம் தான் இது. என்ன விஷயம் என்ன, இப்ப சொந்தமா நிறைய பேர் வீட்டிலேயே இருந்து உணவுகள் தயாரித்து கொடுக்கறதும் சரி, நிறைய கேக் ஐட்டங்கள் எல்லாமே வீட்டுல இருந்தே செய்ய தொடங்கிட்டீங்க. உங்களுக்கான நிறைய பொருட்கள் இங்கேயே இருக்குது. இங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த சாப்பாடுகளுக்கான இந்த பிளேட்டுகள் இருக்குது. இங்க பாருங்க, இது எல்லாமே இங்க ப்ரமோஷனுக்காக போட்டிருக்கணும். இது பாத்தீங்க அப்படின்னா ரிபோன் கம்பெனியோட புது மாடல் பைக் எல்லாமே இருக்குது. எல்லாமே பெட்ரோல் பைக்கா தான் இருக்குது. நல்ல அழகான நிறைய கலர்லயும் நிறைய புதுசா புதுசா வந்திருக்கக்கூடிய டிசைன்லயும் இருக்குது.
இது ஒரு கார், இதுக்கு ஒரு என்ன சொல்ற ஒரு வேன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காரா இருக்குது, நல்லா இருக்கு. வணக்கம் அண்ணா, உங்களோட பேர், உங்களோட கம்பெனியோட பேர்?
வணக்கம். நாங்கள் சைக்கிள் பியூர்ஸ் இன்சூரன்ஸ்னு சொல்லி இந்தியன் நம்பர் ஒன் கம்பெனி. இது நாங்கள் இந்த jaffna ஃபெஸ்டிவலில் நாங்களும் பங்கேற்றிருக்கோம். பெரிய அளவான டிஸ்கவுண்ட் உண்டு. இந்த இருக்கிற இங்கே யாழ்ப்பாண மக்களுக்கு கொடுக்கறது தான் இந்த எங்களோட மெயினான நோக்கம்.
ஓகே, இந்த கம்பெனி பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு இருபத்தஞ்சு வீதத்துக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தரணும். இது எல்லாமே நீங்க அந்த பானுக்கு வச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு அரிசி எல்லாமே இருக்குது. இதுல குத்தரிசி இருக்குது, கிரிச்சம்பா இருக்குது, எல்லா அரிசியுமே இருக்குது. ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்தா ஒரு பைக் கிடைக்குமெண்டா நீங்க நம்புவீங்களா? இது உண்மைதானுங்க. இங்க யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சியில ஒரு செல்ஃபி எடுத்து நீங்க Facebookல அப்லோட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஒரு பைக் ஒன்று ஃப்ரீயா தரணும். அது என்னன்னு கேட்டுக்கொள்வோம், சரிதானே? வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன ஒரு செல்ஃபி ஒன்று கொடுத்தா எடுத்து போட்டா ஒரு பைக் ஃப்ரீயா கொடுக்குறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டா உண்மையா?
ஓம் ஓம் ஓம். அதாவது ஐமா எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள் கம்பெனில இருந்து நாங்கள் இத இந்த முறை ஒரு செல்ஃபி மூலமா உங்களுக்கு ஒரு பைக் எடுக்கலாம்.
ம், கட்டாயம் நீங்களும் வந்து இங்க செல்ஃபி ஒன்று எடுத்து அப்லோட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயா. அது என்ன குலுக்கல் முறையிலயா எப்படி அது கொடுப்பீங்க?
குழுக்கள் இல்ல, அதாவது நீங்கள் இந்த இத பைக்கினூடாக எந்த எங்களுடைய ஐமா இருக்கு பைக், மேவ்ரிக், மெனா, ஆரியா மற்றும் ஜாய்பீன், பிரேசி, லிபர்ட்டி, எந்த பைக்லயும் போய் நீங்க ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்து ஒரு பைக்கை வின் பண்ணலாம். அந்த சின்ன வேலை ஒன்று தான் செய்ய இருக்கிறீங்க. என்னென்னா Jaffna trade fair two thousand twenty six, அதாவது jaffna trade fair ரெண்டு இருபது இருபத்தி ஆறு என்ற ஃபேஸ்புக்கு லைக் பண்ணி அந்த லைக்கோட இன்னும் உங்களோட ஃபேஸ்புக்கையும் டேக் பண்ணி விட்டீங்கன்னா நீங்களும் ஒரு பைக் ஆகலாம்.
கட்டாயம் நீங்களும் இதை செய்து பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. யாருக்காச்சும் பைக் கிடைச்சதுன்னா கட்டாயம் மறக்காம சொல்லுங்க எங்களுக்கு. எங்களுக்கு மத்த பைக்கோட இதோட ஒரு மாதிரி இருக்கு. அண்ணா அண்ணா கொஞ்சம் தள்ளுங்க அண்ணா. நல்லா இருக்கு. இப்ப எல்லாமே நாங்க லேடிஸோட பைக் எல்லாம் பாத்துருந்தாங்க. பாய்ஸுக்கான பைக் பாத்தீங்க அப்படின்னா பல்சர் பைக் எல்லாமே இங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு ஓடி எல்லாமே நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்க பாருங்க, நல்ல அழகான பைக் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இங்கால கார்கள் இருக்கு பாருங்க. நல்ல அழகான பளபளப்பான ஒரு கார் இருக்குது. நல்லா அழகா இருக்கு பாருங்க.
இன்றைய இன்றைய தினத்தில் யாழ் மண்ணை நோக்கி வருகை தந்திருக்கின்றது.
நீங்க நல்லா அழகா இருக்கு இந்த மாதிரி கார், நல்லா அழகா இருக்கு தெரியுமா?
எனவே யாழ் மண்ணின்
நல்லா இருக்கு. நல்லா என்ன சொல்ல, வித்தியாசமான ஒரு ஃபீலா இருக்குது. நல்லா இருக்கு. புதுசா பெரிய ஒரு இடம் இருக்குது, நிறைய பேர் இருக்கக்கூடிய மாதிரி. அதே மாதிரி பின்னுக்கு நிறைய பேர் இருக்கக்கூடிய மாதிரி நல்லா அழகான செட்டப்ல செய்துட்டு இருக்கணும். இதுலயே எல்லாமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லா இருக்கு. ஓட்டோ தான் எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பிரிட்டிஷ் காஸ்மெட்டிக் அப்படின்னாலே பல பேர் பாவிக்கக்கூடிய பொருட்களா இருக்குது. அதுல நிறைய நெயிலுக்கு போடக்கூடியதும் சரி, முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடியதும் சரி, நிறைய பொருட்கள் எல்லாமே இங்க இருக்குது. எல்லாமே உங்களுக்கு காட்டுவாங்க. எல்லாமே நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னா நிறைய பெர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே அரை விலையில நீங்க பெற்றுக்கொள்ளலாம். வெளியில வாங்குறதை விட இங்க வந்தீங்கன்னா பாதி விலையில நீங்க எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி. அதே சமயம் நீங்க வந்தீங்கன்னா அழகான ஒரு போட்டோவும் எடுத்து இதுலயே உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி தருவாங்க. கட்டாயம் நீங்களும் இங்க வந்து எல்லாமே ரை பண்ணிட்டு கட்டாயம் நீங்களும் வாங்கிட்டு போவீங்க. பிரிட்டிஷ் காஸ்மெட்டிக்ல நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பொருட்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குலுக்கல் முறையில மூன்று பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த சாரி கொடுக்குறாங்க. இந்த காஞ்சிபுரம் சாரி நல்ல அழகான சாரியை நீங்க இங்க வந்து பொருட்கள் வாங்கி இதையும் கிஃப்டா பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. சரி, இவ்வளவு நேரமா நாங்க சர்வதேச வர்த்தக கண்காட்சியில நிறைய நிறைய நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாமே வந்திருந்தாங்க. அது எல்லாமே நாங்க சுத்தி சுத்தி எல்லாமே பார்த்திருந்தாங்க. புதுவரவாக வரக்கூடிய வாகனங்களும் உங்களுக்கு பார்த்திருந்தாங்க. அதை தொடர்ந்து நிறைய உள்ளூர் உற்பத்திகள் எல்லாமே இங்க வந்திருந்தாங்க. அதை தேடி தேடி பார்த்து கடைசியா தான் எங்களுக்கு கிடைச்சது உள்ளூர் உற்பத்திகள் எல்லாமே. கடைசியா போன வருஷம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி அவங்கள ஆஹ் அது கொஞ்சம் தள்ளி அங்கால ஒதுக்குப்புறமாகத்தான் இருக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு உண்மையாவே இருக்குது. ஏனென்றா உள்ளூர் உற்பத்தி ஆக்களை தான் முன்னுக்கு விடணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருக்கணும். அவ அவங்க எல்லாருமே எங்களை தனியா ஒரு இடத்துல விடக்கூடிய மாதிரி இருக்குது. என்னென்ன மாதிரியான உள்ளூர் உற்பத்திகள் இங்க இருக்குது, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத பாப்போம். அம்மா வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். என்னுடைய பேர் சிங்கராசா சுசீலா.
சுசீலா. ஓகே, எப்படி உங்களுக்கு வியாபாரங்கள் போய்கொண்டிருக்கு?
கம் நாங்கள் இது என்னன்னு சொல்றது, நாங்கள் விற்பனைன்றதை விட ப்ரொமோட் நினைச்சு தான் வந்திருக்கிறோம். அதாவது அங்கே அறிமுகம் உண்டு, உண்மையாக மக்களை தெரியப்படுத்த வேண்டும் தான் இருக்கிறோம்.
மக்களுக்கு எல்லாம் தெரியப்படுத்தணும்.
இன்றைக்கு ஸ்டார்ட்ன்றபடியாக நாளைக்கு இன்றைய பின்னேரத்துலேருந்து கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். இது இந்த இது எங்களுக்கு கொஞ்சம் வெளியிலே இது கொஞ்சம் இதுதான். நான் எங்கள் கட்டணத்துக்கு ஏற்பதான் எங்களுக்கு கிடைச்சது. அப்போ நாங்கள் சிறுதொழில் முயற்சியாளர் தானே, அப்போ வளர்ந்து வர்றோம். நாங்கள் ப்ரொமோட் பண்ணினா நாங்கள் அப்படி ஒரு சோல் எடுத்து நிச்சயமாக எதிர்காலத்தில் செய்யலாம். ஆனால் எங்களுக்கு இப்போ இந்த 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 அளவும் இந்த பணமும் இதுவும்
உண்மைதான். எப்படி ஒரு மனசு இருந்தாலே உண்மையா அங்கேயே போயிடுவீங்க. ஏனெண்டா இப்ப எங்களை இங்க ஒரு தூரத்துல கொண்டு விட்டுட்டு நம்ம அப்படின்னு கவலைப்படாம எங்களுக்கு இது கூட எங்களுக்கு பரவாயில்லை, நாங்க இன்னும் முன்னேறி இதெல்லாமே நல்லபடியா செய்து இனி அங்க நாங்க இன்னும் பெரிய அளவுக்குள்ள போகணும் அப்படின்றது உண்மையா நல்ல ஒரு மனசு. நீங்க இன்னும் இன்னும் மேல போகணும், உங்களுடைய பொருட்கள் எல்லாம் போகணும். இப்ப என்னென்ன பொருட்கள் எல்லாமே செய்துட்டு இருக்கிறீங்க?
என்னுடைய வந்து இந்த சத்துமா முட்டமா அந்த அந்த ஐட்டங்கள், கோப்பி ஐட்டங்கள் இருக்குது. நன்னாரி கோப்பி, என்னுடைய மற்ற சரக்குத்தூள், ரசத்தூள், பருப்பு மசாலா அப்படி ஒரு ஐட்டம். மற்றது மிக்சர் ஐட்டங்கள், மிக்சர் பகோடா, காரா முறுக்கு, புள்ளி முறுக்கு, மரவள்ளிக்கிழங்கு பொரியல் அப்படி போகுது. அதை விட உடனடி இப்போ என்னென்னு சொல்றது, பெனாட்டுன்னு சொன்னால் நான் உடனே எனக்கு கெமிக்கல் இந்த ரசாயன பொருள் எதுவுமே பாவிக்காததுல உடனே உடனே பெனாட்டுண்டா உடனே போட்டு தன்றது பானி பெனாட்டு. இப்போ எனக்கு பானி பெனாட்டு இருக்குது, ஆனால் பெனாட்டு இல்லை.
இப்ப இங்க இருக்கக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு பார்சல் அனுப்பணும், இல்ல காசு ஏதாவது அனுப்பணும், அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு கொஞ்சம் கஷ்டமான விஷயங்களா இருக்கும். ஏனென்றால் சில பார்சல் சர்வீஸ்ல எல்லாமே தேன் அப்படியான பொருட்களை அனுப்ப முடியாம போகும். ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த பொருட்கள் எல்லாம் அனுப்பக்கூடிய வசதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கணும். ஒரு அவங்கள்ட்ட போய் கதைச்சு பார்ப்போம். தீபரம் அப்படின்னு சொல்லி தான் இவங்களுடைய பெயர். கதைச்சு பார்ப்போம் வாங்க. வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
ஓ, உங்களோட பெயர்?
என் பேர் ரமணன்.
ராமணன். ஓகே. இப்ப உங்களுடைய இந்த பார்சல் சர்வீஸ் எல்லாம் செய்யறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
கரெக்ட்.
இப்ப உங்க கம்பெனி பத்தி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
நாங்கள் தீபராம் பதினாறு வருடங்களா வேர்ல்டு வைட்டாக நாங்கள் செய்துட்டு இருக்கிறோம். இப்போ யூகேல இருந்து எங்களோட பிரான்ச் ஆறு இடங்கள்ல இருக்கு. அதை விட நாங்கள் எல்லா இடத்துலையும் வீட்டுக்கு போய் நாங்கள் கலெக்ட் பண்ணி இங்கே வீட்டில் கொண்டு வந்து கொடுப்போம்.
ஆ ரைட், ஓகே. இது நல்ல விஷயமா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் போக்குவரத்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், வயசான ஆட்களா இருப்பினும் இல்ல சின்ன பிள்ளைகளோட இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இது நல்ல ஒரு விஷயமா இருக்கு. இந்த அவங்களே வீட்டுக்கு வந்து கொண்டு தரக்கூடிய மாதிரி இருக்கு. நல்ல ஒரு விஷயம். வேற ஆ
நாங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் செய்கிறோம். யூகேல இருந்து நாங்கள் எஃப்சிஏ ரெகுலேட்டட் ஹெச்எம்ஆர்சி அப்ரூவோட செய்கிறோம்.
ஆ
அதாவது அங்கீகரிக்கப்பட்ட முகவர், அதாவது கவர்மெண்டால நாங்கள் செய்துட்டு இருக்கோம்.
முகவர். ஆ
அது வந்து ஸ்ரீலங்காவுக்கு ஸ்ரீலங்கா பேங்க்ஸோட டைஅப் இருக்கு. ஸோ பேங்குக்கு நாங்கள் டிபாசிட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் இந்தியாவுக்கு.
ரைடு ஒன்று போறேன், நீங்களும் வாரீங்களா? இது ஒரு கோடியே தொண்ணூத்தி அஞ்சு லட்சத்துக்கு வேர்த்தா அப்படின்றத நீங்க கட்டாயம் கமெண்ட் பண்ணி விடுங்க. நிக்கியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சர்வதேச வர்த்தக கண்காட்சி இந்த முறை இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையாக அவ்வளவு பிரமாண்டமான முறையில நிறைய மக்கள் எல்லாருமே வந்திருந்தவங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்னதால கொஞ்சம் சனம் கொஞ்சம் வளமையை விட குறைவா இருக்குது. இனி இனி வரக்கூடிய சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இங்க நிறைய வாகனங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது, பைக்குகள் இருக்குது, நிறைய புது புது இயந்திரங்கள் எல்லாமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய புது வாகனங்கள் எல்லாமே இதுல லான்ச் பண்ணிருக்கணும். அப்ப நிறைய பேர் வாகனம் வாங்கணும், ஆட்டோ வாங்கணும், பைக் வாங்கணும்னு கனவுல இருக்கிறார்கள். கட்டாயம் இங்க வந்து இருக்கா விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிடிச்சிருந்தா நீங்க வாங்கிக் கொள்ளலாம். இதே மாதிரி நிறைய கார்கள், இப்படி வாகனங்கள் எல்லாமே இங்க இருக்குது. கட்டாயம் நீங்களும் வந்து இங்க வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்களும் இங்க இருக்கும். கட்டாயம் இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்குமே இது பிரயோசனமான காணொலி. இது போல மற்றும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். மறக்காம உங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்த காணொலியில பார்க்கலாம். பாய்.